தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் தனுஷ் கடந்த 2004ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பின்னர் தனுஷுடன் தனியாக வசித்து வந்த ஐஸ்வர்யா லிங்கா, யாத்ரா என்கிற இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார். மேலும் தன்னுடைய மாமனார் தயாரிப்பில் தனுஷை வைத்து 3 படத்தையும் இயக்கினார். பைபோலார் டிசார்டர் பிரச்சனை குறித்து பேசிய இந்த படம் இளவட்ட ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாலும் வசூல் ரீதியாக வெற்றி பெற தவறிவிட்டது. தனுஷின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஐஸ்வர்யா என்றாலும் அது மறுக்க முடியாத உண்மை எனிலும் தனுஷுக்கு சில நடிகைகளுடன் இருந்த பழக்கம் தனுஷ் மீது ஐஸ்வர்யாவுக்கு வெறுப்பு வர காரணமாக அமைந்தது. பிள்ளைகளை கருத்தில் கொண்டு 18 வருடம் தனுஷுடன் சேர்ந்து வாழ்ந்த ஐஸ்வர்யா கடந்த ஆண்டு தனுஷை விட்டு பிரிய போவதாக அறிவித்தார். தனுஷ் தன்னுடைய பெற்றோர்களுக்கு 150 கோடி வீடு கட்டி தருவது ஐஸ்வர்யாவுக்கு பிடிக்காததை இப்பிரச்சனை வெடிக்க காரணம் என்று ஒரு பேச்சு அடிபட்டது. கடந்த வருடம் விவாகரத்து பெற உள்ளதை அறிவித்தாலும் இருவரும் நீதிமன்றத்தை நாடாத நிலையில் மீண்டும் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே கருதப்பட்டது. ஆனால் கடந்த 2 வாரங்களுக்கு முன் ஐஸ்வர்யா குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அக்டோபர் 7ஆம் தேதி இருவரையும் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.